செய்யப்படுகின்ற அவலம் தமிழகத்திலே மீண்டும் தலைதூக்கி இருக்கிறது. ராமநாதபுரம் மாவட்டம் தங்கச்சி மடத்தை சேர்ந்த 21 வயது நிரம்பிய பிரிட்ஜோ என்ற இளைஞர் நேற்றைய தினம் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார். இந்த சம்பவத்திற்கு எனது கண்டனத்தை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். குறிப்பாக இந்த மீனவர்கள் சர்வதேச எல்லைக்கோட்டை தாண்டினார்கள். இந்தியாவினுடைய எல்லைக்கோட்டிலே இருந்து அப்பால் இலங்கையினுடைய பகுதிக்குள் நுழைந்து விட்டார்கள் என்றெல்லாம் காரணம் காட்டி தொடர்ந்து மீனவர்கள் கைது செய்யப்படுவது, அவருடைய படகுகள் பறிமுதல் செய்யப்படுவது என்பது கடந்த காலங்களிலே பெரிய அளவுக்கு இருந்தது. இடைப்பட்ட 2-3 ஆண்டு காலம் அது மிகப்பெரிய அளவுக்கு குறைந்ததாக நாம் கருதினோம். ஆனால் கடந்த 2-3 வாரமாக இது மிகப்பெரிய அளவுக்கு அதிகரித்திருக்கிறது. மீனவர்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய அதிருப்தி நிலவக்கூடிய அளவுக்கு சூழ்நிலை உருவாயிருக்கிறது. நாகப்பட்டினத்திலும் ராமநாதபுரத்திலும் மற்றும் பல்வேறு பகுதிகளிலும் தொடர்ந்து மீனவர்கள் ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள், உண்ணாவிரதங்கள் என்று அவர்கள் போராடக்கூடிய அளவுக்கு நிலைமைகள் மோசமாகி வருகிறது. நேற்றைய தினம் பிரிட்ஜோ என்ற இளைஞர் இலங்கை கடற்கரை படையால் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார் என்ற செய்திகள் வருகின்றன. ஆனால் இலங்கை கடற்படையின் சார்பாக அதனுடைய தகவல் தொடர்பாளர் இது மீனவர், அதாவது இந்த மீனவர் இலங்கை கடற்படையால் சுடப்படவில்லை என்று சொல்லுகிறார். இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இருக்கக்கூடிய இடைப்பட்ட அந்த இடத்தில் வேறு யார் துப்பாக்கி சூடு நடத்த முடியும்? எனவே அப்பட்டமாக இலங்கை அரசு தான் சுட்டதை தன்னுடைய கடற்படை வீரர்கள் மீனவர்கள் மீது நடத்திய துப்பாக்கி சூட்டை மூடி மறைப்பதற்காக ஒரு பொய்யான அறிக்கையை கொடுக்கிறார்கள் என்று கருதுகிறோம். எனவே இப்பொழுது மீனவர்களுடைய வாழ்வாதாரம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் இந்திய அரசு மீண்டும் விழித்துக் கொண்டு ஒரு நிரந்தரமாக மீனவர்களுடைய பிரச்சனைக்கு தீர்வு காணக்கூடிய வகையில் நல்ல நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஏற்கனவே இலங்கை மற்றும் இந்திய மீனவர்களிடையே ஒரு சுமூகமான சூழ்நிலை உருவாக்குவதற்காக இந்தியாவிலும் இலங்கையிலும் 3-4 கட்ட பேச்சுவார்த்தைகள் முடிவுற்ற நிலையில் இப்படிப்பட்ட ஒரு அசம்பாவிதம் நடந்திருப்பது அந்த பேச்சுவார்த்தை கூட குந்தகம் விளைவிக்கக்கூடியதாக அமையும். எனவே இந்தியாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அவர்கள் உடனடியாக இலங்கை அரசோடு தொடர்பு கொண்டு இந்த சட்டவிரோதமான ஆக துப்பாக்கி சூட்டை நடத்திய அந்த இலங்கை கடற்படை வீரர்களை கைது செய்ய வேண்டும். அவர்கள் மீது கொலை குற்ற வழக்கிலே பதிவு செய்து உரிய நடவடிக்கை எடுத்தால்தான் வரக்கூடிய காலகட்டங்களிலே மீனவர்களுக்கு எதிரான இது போன்ற சம்பவங்கள் நடப்பதை தடுத்திட முடியும். எனவே வெளியுறவுத்துறை இதிலே விரைந்து செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இந்த நான்காவது கட்ட பேச்சுவார்த்தை என்பது இந்திய மீனவர்களுக்கும் இலங்கை மீனவர்களுக்கும் இடையே இன்னும் அது நிறைவு பெறவில்லை. எனவே அந்த பேச்சுவார்த்தையை நடத்தி இந்தியாவினுடைய மீனவர்களுடைய நலன் எந்த விதத்திலேயும் பாதிக்கப்படாத வகையில், அதே போல இலங்கை தமிழ் மீனவர்களுடைய நலனும் பாதிக்கப்படாத வகையில் ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு நல்ல சுமூகமான தீர்வை எட்டுவதற்கு இந்திய அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். தமிழகத்தினுடைய மீனவர்கள் உடைய வலைகளை எடுத்துக்கொண்டு போவது, அவர்களுடைய படகுகளை பறிமுதல் செய்வது, அதை திருப்பித்தர இலங்கை அரசு மறுப்பது போன்ற எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் ஒரு நிரந்தர தீர்வாக ஒரு நல்ல நடவடிக்கை இந்திய அரசு எடுக்க வேண்டும் என்று புதிய தமிழக கட்சியின் சார்பாக வலியுறுத்துகிறேன்.